சாமியே சரணம் ஐயப்பா. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஐயப்ப சுவாமிகள் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இருக்குது கேரளாவில். நம்ம வந்து சபரிமலையில் நம்ம ஐயப்பன் எந்த அளவுக்கு மூலதனத்திலிருந்து ஆசீர்வாதம் கொடுக்காரோ அதே மாதிரி தான் அந்த சிலைகள் முதற்கொண்டு இந்த கோயிலில் வந்து ஆசீர்வாதம் கொடுக்கார். இந்த கோயில் வந்து கேரளாவில் ஆயுயூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. இந்த கோயிலை வந்து புத்தர் சபரிமலா அப்படின்னு சொல்லி இந்த கோயில் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. ஐயப்பன் வந்து பந்தளத்திலிருந்து சபரிமலை போகிறதுக்கு போகும்போது இருமுடி எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ வந்து இருட்டிடுது. ஸோ இருட்டும் போது அந்த இடத்துல உக்காந்து சாப்பிட்ட இடங்கள் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குது. ஸோ அந்த இடங்களில் வந்து அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சிவனும் தேவர்களும் வந்து வந்த இடம் இங்கே. அதாவது தேவர்கள்லாம் வந்துட்டு புலியாக மாறி அவரை கூட்டு போன இடம் வந்து இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலில் பூஜை வைக்கக்கூடிய நம்பூதிரி வந்து இந்த விளக்கங்களை வந்து சொன்னாங்க. ஸோ இந்த கோயிலோட இன்னும் நிறைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயப்பன் கோயிலில் என்ன சாமிகள்லாம் இருக்கோ, கன்னிமூல கணபதியிலிருந்து மஞ்சமதா தேவி, வாபர் சாமி அப்படின்ட்டு எல்லா சாமிகளுமே இந்த கோயில்லையும் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி பதினெட்டு படி ஏறணும்னா இருமுடி கட்டிட்டு நம்ம சபரிமலையில் ஏறி போக முடியுமோ அதே போல் தான் இந்த கோயில்லையும் பதினெட்டு படி இருக்குது. இந்த பதினெட்டு படி ஏறணும்னா சப் இருமுடி கட்டிட்டு போனால் மட்டுமே இந்த படியில் வந்து ஏறி போய் தரிசனம் செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம அங்கே சிவிலில் போய் தரிசனம் பண்ணுற மாதிரி தான் தரிசனம் செய்ய முடியும். இந்த புத்தர் சபரிமலா அதில் பெண்களுக்கு வந்து அனுமதி உண்டு. ஸோ நம்ம வந்து நார்மலாகவே ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா ஓரளவுக்கு என்ன செய்யணுமோ அப்படி இருந்து தான் போவோம். ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து எல்லா பெண்களும் போய் சாமி கும்பிடுறாங்க. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு வந்து காலையில் பூஜை செய்கிறாங்க. ஸோ இந்த கோயிலில் வந்து நம்ம வந்து முன்னாடியே போகணும். சாயந்தரம் இல்லை முதல் நாள் வந்து சாயந்தரம் இல்லை நைட்டு போனோம்னா அங்கேயே தங்கிட்டு காலையில் குளிச்சுட்டு தரிசனம் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நெய்லாம் தனியாக வாங்கிட்டு போனாலும் நெய் வாங்கிட்டு போயிட்டு, இப்போ நீங்கள் இருமுடி வந்து இங்கே கொண்டு போய் இருமுடியோடு போக மாட்டீங்க. அதனால் நெய் தனியாக வாங்கிட்டு போயிட்டு நெய்யை கொடுத்தீங்கன்னா கூட நெய் அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம கண் குளிர ஐயப்பன் பக்கத்துலேருந்து தரிசனம் பார்க்கலாம். இது வந்து நம்ம பார்க்க போகிற இடம் வந்து இந்த ஐயப்பன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்த இடத்த பார்க்கறதுக்காக இப்போ போய்கிட்டு இருக்கோம். இங்கே நாக தேவதைகள்லாம் இருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் தான் ஐயப்பன் உக்காந்து இருமுடியிலிருந்து அவர் வந்து சாப்பிட்ட இடங்கள்.
ஆ இல்ல, இந்த டுவெண்ட்டி கிலோமீட்டர் இந்த காடு இருக்கு. பண்டது மொத்தம் காடா இருக்கு.
இந்த புலிப்பால் தேடி பந்தளம் தேடியே வராரு அவரு.
அந்த அளவு தேடி இந்த வந்த சமயத்து நைட் ஆயிருக்கு, யாத்திரையா இருக்கு. நைட் ஆகிக்கப்ப ഇവിടെ തங்கியிருக்கு ஒரு ஆள், മറ്റേ ഋഷീശ്വരന്മാർ ഇങ്ങ് തங்கியிருக்கு അവിടെ കാവ്. അപ്പൊ அங்க தங்கியிருக்க சமயத்தை சிவன் வந்து பார்த்த അനുഗ്രഹം பண்ணிச்சு. ബാക്കി ദേവന്മാരെല്ലാം வந்து புலியாയി രൂപമാറ്റം வந்து നേരെ പന്തളത്തേക്ക് ഇവിടുന്ന് യാത്ര പോச்சு. ആ ഒരു ബന്ധം ഇവിടെ இருக்கு.
இங்க இருந்து இங்க இருந்து சாமி போனது.
ആ எங்க எங்க இந்த பந்தளത്തേக்கு புலியாയിട്ട് அங்க போகும்.
அப்ப புலிக்குன்றுல புலி கால் தடை எல்லாம் இருக்குல்ல, அது அங்க இருந்து தான் புலிக்குன்று
ஏதா புலிக்குன்ற இந்த இல்ல, இந்த இடத்துல அபிஷேக சந்தனம் கொடுங்க.
பந்தளத்துக்கு அடுத்த
அபிஷேக சந்தனம்
சரி, போதும் போதும் ஐயப்பா.
சாமி வாங்க.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சுவாமி ஐயப்பா சரணம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து புத்தன் சபரிமலா. இந்த சபரிமலை கோயில் வந்து நம்ம ஐயப்பர் வந்து சாப்பிட்ட இடங்கள்லாம் இங்கே இருக்குது. சரணமையப்பா, சரணமையப்பா, ஐயப்போ சுவாமியே ஐயப்பா.
கணபதியை கொண்டு வந்திருக்கலாம்ல.
ஆமாம் ஆ
என்ன கணபதி அண்ணா இருக்காரு.
ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே Ayyappa saranam, சுவாமி சரணம், தேவி சரணம், தேவன் சரணம்.
നെയ്യാ
சாமி அது எடுத்து
ഇത് നെയ് തേങ്ങ இருக்கா? நெய் மாத்திரம். நெய் மாத்திரம்.
அதை எடுத்துட்டு அதையும் எடுத்து சாமி நெய்த்து ரொம்ப.